ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். தேர்தல் நெருங்கிறதுனாலே அறிவிப்புகளும் பறக்கும் இல்லையா? அப்படி தான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கொடுத்த அந்த முக்கியமான வாக்குறுதி உங்கள் எல்லாருக்குமே நினைவிருக்கும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு வாக்குறுதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெற்றிக்கு ரொம்பவே கை கொடுத்தது சொல்லலாம். ஆனால் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்துக்கு மேலே ஆகியும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எவ்வளவோ போராடியும் அந்த திட்டம் கிணத்துல போட்ட கல்லாட்டம் தான் கிடக்குது. இப்போ தேர்தல் நெருங்கிறதுனாலையும் மீண்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் போராட்டத்தில் குதிக்க ரெடியானதுனாலையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு புது அஸ்திவாரத்தை இறக்கி இருக்காரு. அதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், சுருக்கமாக சொல்லணும்னா டேப்ஸ். ஜனவரி மூணாம் தேதி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழுவோட பரிந்துரைப்படி இதை வந்து அறிவிச்சிருக்காரு. ஆனால் இது வெறும் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஸ்டண்ட்டு தான், அரசு ஊழியர்களுடைய குடும்ப ஓட்டுக்காக தான் இதை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு கடுமையாக பார்த்தீங்கன்னா விமர்சனங்களும் வந்திருக்கு. சரி, இந்த டேப்ஸ் திட்டத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னா, அரசு என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னா, ஊழியர்கள் வாங்குற கடைசி மாத சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் பென்ஷனாக கொடுப்பாங்க சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பணியாளருடைய சம்பளத்திலிருந்து மாதம் மாதம் பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா பங்களிப்பு பிடிக்கப்படும் சொல்கிறாங்க. ஓய்வூதியதாரர்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக டிஆர்எஸ் அலவன்ஸ் உயர்த்தி வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஒருவேளை ஓய்வூதியதாரர் இறந்துட்டாங்கன்னா அவர் வாங்கிட்டு இருந்த பென்ஷனில் அறுபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. பணிக்காலத்திலேயே இறக்க நேரிட்டா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பணிக்குடைய கிராஜுவிட்டி கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்ததும் JACTO-GEO, போட்டோஜியோ போன்ற பெரிய சங்கங்களோட தலைமைகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வரவேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஸ்வீட்லாம் ஊட்டி இருபத்தி மூணு வருஷம் கோரிக்கையை பூர்த்தி செய்ய அரசு முயற்சி எடுத்திருக்காங்கன்னு பாராட்டிலாம் இருக்காங்க. ஆனால் ட்விஸ்ட் என்னன்னா, அதே சங்கத்துக்குள்ளவே இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா கடும் கொந்தளிப்பில் இருக்காங்க. ஜாக்டோஜியோக்குள்ளவே பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு குரல் பலமாக கேட்குது. மீண்டும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதை ஏன் எதுக்காங்கன்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுடைய மீட்பு இயக்கத்தோடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு ஏமாற்று வேலை, வாக்குறுதி கொடுத்த மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் இதை கொண்டு வரது சரியில்லை. நீதிபதிகள், எம்எல்ஏ, எம்பிக்களுக்கெல்லாம் மட்டும் பார்த்தீங்கன்னா பங்களிப்பே இல்லாத நான் கண்ட்ரிபியூட்டரி பென்ஷன் இருக்குது. ஆனால் பல வருஷமாக உழைக்கிற ஊழியர்கிட்ட மட்டும் பணத்தை பிடிச்சு அதே பென்ஷனாக தரது என்ன நியாயம்? மத்திய அரசோட யூபிஎஸ் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதை விட நல்ல அம்சங்கள்லாம் இருக்குது. இந்த திட்டத்தில் முறையான பென்ஷனும் இல்லை, பணிக்கொடியும் கிடைக்க வழி இல்லை. அதனால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வேணும்னு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அடுத்ததாக JACTO-GEO உயர்மட்ட குழு உறுப்பினர் பார்த்தீங்கன்னா ஒரு சில டெக்னிக்கல் பாயிண்ட்லாம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிஎஸ் திட்டத்தில் ஊழியர்கள் பணம், அரசு பணம் எல்லாத்தையும் மொத்தமாக செட்டில்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வாங்க. ஆனால் இந்த டேப்ஸில் ஊழியர்களுடைய பங்களிப்பு தொகை எப்படி திரும்ப கொடுப்பாங்கன்னு ஒரு தெளிவே இல்லாமல் இருக்கே. அரசு சொல்லுது நிதி பற்றாக்குறையை வந்தால் மட்டும் பதிமூணாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியில்லை. ஏன்னா ஊழியர்களோட பணம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான வட்டி எவ்வளோ, கமிஷன் எவ்வளோ, எதுவுமே வெளிப்படைத்தன்மையே இல்லாமல் இருக்குது. அரசாணை வந்த உடனே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான் உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. பொருளாதாரத்தில் முன்னேறிய தமிழ்நாட்டிலேயே முடியாதா? இதை செய்யலைன்னா தேர்தலில் பெரிய தாக்கம் இருக்கும்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. கூடுதலாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் மக்களே, மத்திய அரசு ரீசெண்டாக யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் மத்திய அரசோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவாக இருக்குன்னு சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க. ஆனால் தமிழக அரசோட இந்த டேப்ஸ் திட்டத்தில் அரசாங்கத்தோடைய பங்களிப்பு எத்தனை சதவீதம் இருக்குன்ட்டு தெளிவாக சொல்லவே இல்லை, குழப்பியிருக்காங்க. அதாவது பென்ஷனை நிதி பற்றாக்குறை வந்துச்சுன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து அவங்க போடுவாங்க சொல்லியிருக்காங்க தவிர எத்தனை பர்சன்டேஜ் போட போகிறோம் எதுவுமே தெளிவாக சொல்லலை. அதே மாதிரி இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தினா மாநில அரசோட நிதி நிலைமை அதில் பாதாளத்துக்கு போயிடும்ட்டு பொருளாதார நிபுணர்கள்லாம் எச்சரிக்கையும் விடுறாங்க. ஆனால் எங்கள் சம்பளத்தில் பிடித்தம் செய்யாதீங்கன்னு தான் ஊழியர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருக்குது. ஆக மொத்தம் அரசு ஒரு திட்டத்தை வந்து அறிவித்தாலும் அது சங்கத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிளவை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இது தேர்தலில் திமுக கை கொடுக்குமா இல்லை கால வாருமான்னு பொறுத்து தான் பார்க்கணும். இந்த டேப்ஸ் திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சியை பிடிக்குமா இல்லை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களான்னு கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பர் நண்பீஸ்.